ஹலோ ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். காலையிலேயே நம்ம சொல்லியிருந்தோம், இந்த மாதிரி தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் இன்னைக்கு அதிரடியாக உயரும்ட்டு. அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை மட்டும் இல்லாமல் வெள்ளியோட விலையும் உயர்ந்திருக்கு. இருந்தாலும் இது வந்து ஒரு தற்காலிகமான உயர்வு தான். மேலும் இந்த வாரத்திலையும் சரி வரவிருக்கும் வாரத்திலையும் வந்து தங்கத்தோட விலை ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் ஏற்றத்தின் தாக்கத்தோட வேகத்தோடையும் சரிவின் வேகமும் தாக்கமும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் உடனுக்குடனே அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 1 கிராம் 24 கிராம் தங்கத்தோட விலை 7676 இருந்தது. 55 ரூபாய் விலை வந்து 7331ஆகும். 8 கிராம் 58,208 இருந்தது. 440 ரூபாய் விலை வந்து 58,648 இருக்கு. 10 கிராம் 72,760 இருந்தது. 550 ரூபாய் விலை உயர்ந்து 73,310 இருக்கு. 100 கிராம் 7,27,600 காணப்பட்டது. 5,500 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை வந்து 7,33,100 இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தில் நம்மளுக்கு வந்து எப்படி இருக்குன்னா 58,000 இருக்குது. நம்மளுக்கு 53,000லேருந்து 56,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க போகுது. இதே வரல நீங்கள் வந்து 22க்கு தங்கத்தோட விலையை இப்போ பார்க்கலாம். 1 கிராம் 6,669 இருந்தது. 51 ரூபாய் விலை நம்மளுக்கு என்ன இருக்குன்னா உயர்ந்து 6,720 இருக்கு. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 53,352 இருந்தது. 408 ரூபாய் விலை என்ன இருக்குன்னா நமக்கு வந்து உயர்ந்து 53,760 காணப்படுது. இதில் மேலும் சரிவுன்னு பார்த்தீங்கன்னா வரவிருக்கும் வாரத்தை பொறுத்த வரைக்கும் 53,000 இருக்குது. 49,150லேருந்து 51,050 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் 90% இருக்கு. இதே வேலை 10 கிராமோட விலை 66,690 இருந்தது. நம்மளுக்கு 510 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 67,200 இருக்கு. 100 கிராம் 6,66,900 வந்தது. 5,100 ரூபாய் விலை உயர்ந்து 6,72,000 இருக்கு. இதே வேலை வந்து நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்கினா 18 கேரட்ல வாங்க முடியும். 18 கேரட்டோட 1 கிராம் விலை 5,463 இருந்தது. 42 ரூபாய் விலை உயர்ந்து 5,505 இருக்கு. இதே வேலை வந்து 8 கிராம் 43,704 இருந்தது. 336 ரூபாய் விலை உயர்ந்து 44,040 இருக்கு. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கு வந்து 39,000லேருந்து 42,000 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. 10 கிராம் 54,630 இருந்தது. 420 ரூபாய் விலை உயர்ந்து 55,050 இருக்கு. 100 கிராம் 4,200 ரூபாய் விலை உயர்ந்து 5,50,500 காணப்படுது. இன்னைக்கு ஏன் இந்த உயர்வுன்னு பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் திடீரென தங்கம் விலை அதிரடியாக உயர்ந்து $2,515 காணப்படுகிறது. இதனால் தங்கத்தின் விலையோடு சேர்த்து வெள்ளியின் விலையும் இன்று கடுமையான உயர்வை சந்தித்துள்ளது. இது மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் நமக்கு உலக சந்தையில் விலை சரிவதன் மூலம் கிடைத்துள்ளது. இன்றைய உலக சந்தையில் தங்கத்தின் விலை இதுவரை மட்டும் நமக்கு $5 சரிந்து காணப்படுகிறது. இது ஒரு வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது தங்கம் விலை சரிவுக்கு.